இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 14, இறை வார்த்தைகள் 13 முதல் 21 முடிய. அக்காலத்தில் திருமுழுக்கு யோவான் கொலையுண்டதை கேள்வியுற்ற இயேசு அங்கிருந்து புறப்பட்டு படகிலேறி பாலை நிலத்திலுள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார். இதை கேள்விப்பட்ட திரளான மக்கள் ஊர்களிலிருந்து கால்நடையாக அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு அங்கு சென்றபோது பெரும் திரளான மக்களை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்களிடையே உடல் நலமற்றிருந்தோரை குணமாக்கினார். மாலையானபோது சீடர் அவரிடம் வந்து, இவ்விடம் பாலை நிலமாயிற்றே, நேரமும் ஆகிவிட்டது, ஊர்களுக்கு சென்று தங்களுக்கு தேவையான உணவு வாங்கிக் கொள்ள மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். ஆனால் அவர்கள் அவரை பார்த்து, எங்களிடம் இங்கே 5 அப்பங்களும் 2 மீன்களும் தவிர வேறு எதுவும் இல்லை என்றார்கள். அவர், அவற்றை என்னிடம் இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். மக்களை புல் தரையில் அமருமாறு ஆணையிட்டார். அவர் அந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து கடவுளை போற்றி அப்பங்களை பிட்டு சீடர்களிடம் கொடுத்தார். சீடர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். அனைவரும் வயிறார உண்டனர். எஞ்சிய துண்டுகளை 12 கூடைகள் நிறைய எடுத்தனர். பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்கலாக உணவு உண்ட ஆண்களின் தொகை ஏறத்தாழ 5000. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது மறை மாவட்ட பங்கு தந்தையர்களுடைய பாதுகாவலராம் புனித ஜான் மரிய வியானியை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. ஜான் மரிய வியானி குருக்களின் பங்கு தந்தையரின் பாதுகாவலராக இருக்கின்றார் என்று சொன்னால் அவர் மக்களோடு மக்களாக பணி செய்தவர். மறை மாவட்ட குருக்களினுடைய ஆன்மீகம் என்பது மக்களோடு இருந்து மக்களுக்காக பணி செய்வது, அதுதான் மறை மாவட்ட குருக்களின் ஆன்மீகம். அந்த அடிப்படையிலே ஜான் மரிய வியானி மக்களோடு மக்களாக இருந்து பணி செய்தவர். அதிலும் சிறப்பாக மக்களுக்கு எப்பொழுதும் தன்னுடைய உடனிருப்பு வழியாக புதிய நம்பிக்கையை, ஆறுதலை கொடுத்து ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவித்தவர். மிகச் சிறப்பாக மனம் மாற மறுத்த, பாவ வாழ்க்கையிலே இறுகி போயிருந்த பங்கு தளத்தில் இவருடைய எளிமையான வாழ்க்கை முறையும் இவருடைய போதனையும் இவருடைய உடனிருப்பும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அந்த அளவிற்கு ஜான் மரிய வியானி தன்னுடைய இருத்தலின் வழியாகவே நற்செய்தியை அறிவித்தவர். ஒரு பெரிய மனமாற்றத்திற்கு வித்திட்டவர். மிகச் சிறப்பாக ஒப்புரவு அருள் சாதனத்தை வழங்குவதில், மக்களிடத்திலே அந்த பாவர் சங்கீதனம் கேட்பதிலே அதிகமான நேரத்தை செலவிட்டவர். மக்களுக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்லி எப்பொழுதும் அவர்களுக்காக அவர்களோடு இருந்தார். அந்த அடிப்படையிலே இவரிடத்திலே ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற்றுக்கொள்ள, தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஆண்டவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள தூரமான இடங்களிலிருந்தெல்லாம் இவரை தேடி மக்கள் வந்திருக்கின்றார்கள். இவரும் மணிக்கணக்கிலே ஒப்புரவு அருள் சாதனத்திலே வழங்கியிருக்கின்றார். ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்தார். விண்ணரசின் பேதுருவை பார்த்து சொன்னாரே, விண்ணரசின் திறவுகோலை நான் உன்னிடத்திலே கொடுக்கிறேன், நீ இந்த மண்ணுலகில் எதை கட்டுகிறாயோ அது விண்ணுலகில் கட்டப்படும், நீ இந்த மண்ணுலகில் எதை அவிழ்க்கிறாயோ அது விண்ணுலகிலும் அவிழ்க்கப்படும் என்று சொல்லி தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கொடுத்தார். அந்த திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் இருக்கக்கூடிய குருக்களுக்கும் பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை, இயேசுவின் இடத்திலிருந்து பாவத்தை மன்னிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை, ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்முடைய பங்கு தந்தையர்கள், மறைமாவட்ட குருக்கள் அனைவருக்காகவும் நாம் சிறப்பாக ஜெபித்து கொள்வோம். அதே வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே திருமுழுக்கு நாம் பெற்றதிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆலயத்தோடு நாம் தொடர்பு கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்திலிருந்து இறுதி வரை குருவானவர்களோடும் ஆலயத்தோடும் ஒரு தொடர்பை நாம் வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இந்த நாளிலே நம்முடைய பங்கு மக்கள், பங்கு தந்தையர்கள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திருவருள் சாதனங்களை எந்தெந்த அருள் தந்தையர்கள், பங்கு தந்தையர்களிடமிருந்தெல்லாம் பெற்றுக்கொண்டோமோ அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை கொடுக்கவும், இன்னுமாக தாழ்நிலையில் இருப்பவர்களை உயர்த்தவும் அருள் பொழிவு குருக்களை செய்து இருக்கின்றார். அவர்கள் திருப்பலி நிறைவேற்றி ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தினுடைய மாற்றத்திற்காக, முன்னேற்றத்திற்காக ஆண்டவர் இயேசு எப்படி உழைத்தாரோ, மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்லி தன்னிடம் இருப்பதில் நிறைவோடு இருந்து எல்லா இடங்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தாரோ, அதுபோல குருக்கள் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் நம்முடைய குருக்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். ஒரு குருவானவர், ஒரு பங்கு தந்தையானவர் குடும்பத்தில் இருந்து தான் வருகின்றார். நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய ஊரிலிருந்து இறை அழைத்தல் பெருக வேண்டும். நாம் பல நேரங்களிலே பிறரை தீர்ப்பிடுகிறோம், குறை பேசுகிறோம். ஏன் நம்முடைய பிள்ளைகளை ஒரு நல்ல குருவாக, ஒரு நல்ல அழைத்தல் வாழ்க்கைக்கு தயார் செய்து அனுப்பக்கூடாது? அதை ஏன் நாம் செய்வதில்லை? நாம் நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகளை கடவுளுக்கு உகந்த விதத்திலே உருவாக்கி கொடுப்போம். அவருடைய அழைத்தலுக்கு நம்முடைய பிள்ளைகளை தயார் செய்வோம். நிச்சயமாக ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு உண்டு, நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டு. அதே போல எப்படி ஜான் மரிய வியானி மக்களோடு மக்களாக இருந்தாரோ, அதுபோல எளிய முறையிலே குருக்களும் இருக்க இந்த நாளிலே அழைக்கப்படுகின்றார்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள், நமக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் நம்முடைய உடனிருத்தலை கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் உழைத்து கொண்டிருக்கிறோம், அவர்களுக்காக பல துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் இருந்தாலும் கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி நல்ல உடல் உள சுகத்தோடு நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நம்முடைய இருத்தலை பெரிய ஆசீர்வாதமாக கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
தாயும் தந்தையுமான இறைவா, இதோ பங்கு தந்தையர்களின் பாதுகாவலரான புனித ஜான் மரிய வியானியுடைய திருவிழாவிலே உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே எங்களுடைய பங்குகளில் உள்ள பங்கு தந்தையர்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே திருவருள் சாதனங்களை எங்களுக்கு வழங்கிய அருள் தந்தையர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை எங்களுக்கு அறிவிக்கக்கூடியவர்கள், எங்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதியும். உம்முடைய அழைப்பிற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ இவர்களை நீர் ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, மருத்துவமனையிலும் இல்லங்களிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிற நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கட்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்க, ஒற்றுமையில் நிலைத்திருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். நாங்கள் ஒருவருக்கொருவர் எங்களுடைய உடனிருப்பின் வழியாக ஜான் மரிய வியானியைப் போல ஆண்டவரே உமக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வரும் அருள் கருவிகளாய் நீர் எங்களை மாற்றும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் சேர்த்து கொள்ளும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.